Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். பேட்ட படம் 100வது நாளை வந்து வெற்றிகரமாக தொற்றிருக்கு. ஸோ இதை வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடிட்டு வராங்க. ஃபேன்மேட் போஸ்டர்ஸ்லாம் உங்களால் பார்க்க முடியுது ஆன்லைன் சோஷியல் மீடியால. ஸோ இதை கொண்டாடுற விதமா பார்த்தீங்கன்னாக்கா சன் பிக்சர்ஸ் இது வரைக்கும் வெளியில வராத சில போஸ்டர்ஸ்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. ஸோ யாருமே இது வரைக்கும் எதிர்பார்க்காத விதமா பார்த்தீங்கன்னாக்கா புதுமையான ஒரு போஸ்டர்ஸோட வந்திருக்காங்க சன் பிக்சர்ஸ். அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட்ல பார்த்து நிற்கீங்க. இன்னும் நிறைய தேட்டர்ல இந்த படம் ஓடின்னு இருக்கு. ஸோ இது மட்டும் இல்ல, ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்பவே செலிப்ரேட் பண்ணின்னு வராங்க. ஒரு சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்து ஒரு விழா மாரி எடுத்து ஒரு ஃபெஸ்டிவல் மாரி நடத்தி அங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ரசிகருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நினைவு சின்னம் மாரி ஒரு கொடுத்துருக்காங்க, ஒரு மொமெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, 50 நாள் கூட தாண்டாது இந்த படம், தமிழ்நாட்டுல நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் வந்து இதை பத்தி தான் பேசியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வெற்றிகரமாக பாத்தீங்கன்னாக்கா 100 நாள் தாண்டி இருக்கு. இத்தனைக்கும் இந்த படத்தை வந்து டிவிலையும் போட்டாச்சு. அப்படி இருந்துமே கூட இன்னைக்கு நிறைய தேட்டர்ஸ் இதுக்காக ஸ்பெஷல் ஷோ ஒதுக்கியிருக்காங்க. இன்னைக்கு காஞ்சனா படம் வேற ரிலீஸ் ஆயிருக்கு சன் பிக்சர்ஸ் சார்பா. ஆனா சன் பிக்சர்ஸ் வந்து இன்னைக்கு 100வது படம் தலைவரோட படத்துக்கு ஸ்பெஷல் ஷோ தாங்கன்னு சொல்லிட்டு காஞ்சனா படத்தோட ஒரு ஷோ வந்து கட் பண்ணிட்டு இந்த படத்தை கொடுத்துருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய மாசான ஒரு வெற்றி பெற்றிருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ 2.0 ஒரு பக்கம் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல ஒரு மிகப்பெரிய ரெகக்னைசேஷன் கிடைச்சிருக்கு. சைனால பட்டை கிளப்ப போகுது. ஸோ அதுக்கான அந்த ஃபர்ஸ்ட் வசூல் எந்த அளவுக்கு இருக்குன்றத அந்த ஒரு ப்ரெடிக்ஷனோட ஒரு வீடியோ நான் போடுறேன், கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. ஸோ இன்னொரு பக்கம் பேட்டை 100 நாள் தாண்டி இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்தது தர்பார், அது மிகப்பெரிய எதிர்பார்ப்புல வருது. கிட்டத்தட்ட சங்கர் சாரும் ரஜினி சாரும் இணைஞ்சா எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு பாலிவுட்ல இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்திருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. பேட்ட படத்தோட இந்த 100 நாள் வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.